PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. விநாயகர் சதுர்த்தி திரையரங்கில் ஓடுகிற திரைப்படங்கள் தான் ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் குறிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். புதிய திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் வெளிவந்திருக்குது இந்த வாரத்தில். பொதுவாக கூலி, கேப்டன் பிரபாகரன், இந்திரா மற்றும் தலைவன் தலைவி, வார் திரைப்படங்கள்லாம் வெளிவந்திருக்கு. இந்தந்த திரைப்படங்களில் திரையரங்கில் எதுக்கு மவுசு அதிகமாக இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். குறிப்பாக ஒவ்வொரு வாரம் என்று ஒரு சிறப்பான திரைப்படங்கள் வெளிவரும். அன்றைய தினம் என்பது ஒரு சிறப்பான நாளாக தான் அமையும். கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு திரையரங்களும் ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்கும். பொதுவாக ஆரம்பத்தில் ஒரு 2 திரையரங்கு 3 திரையரங்கில் ஆரம்பத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் ஹவுஸ்ஃபுல் ஷோ நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. அந்த சமயத்தில் வார திரைப்படமும் ஆப்போசிட்டில் ஒவ்வொரு திரையரங்குலையும் ஓடி இருந்துச்சு. இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனுக்கு 4 ஷோ, கூலி திரைப்படத்திற்கு எப்படி ஒரு ஈக்குவலான ஷோ கொடுக்குறாங்களோ அதே போலவே கேப்டன் பிரபாகரனுக்கும் 4 ஷோ, 11.5 ஷோ, 2.5 ஷோ, அதனைத் தொடர்ந்து 6.5 ஷோ, 10.5 ஷோ ரெகுலராக டிக்கெட் ஓப்பனை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது. ஆன்லைன் டிக்கெட்டும் மற்றும் டைரெக்டாக போயிட்டு இது பண்ணலாம். கூலி திரைப்படம் மற்றும் வார திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் கேப்டன் பிரபாகரன் 3 திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா புக்கிங் ஷோவை பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகர் 2 ஷோ ஓட்டினாங்க. கூலிக்கு 4, வார திரைப்படத்திற்கு 2 ஷோ தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மறுநாளே கேப்டன் பிரபாகரனுக்கு பொறுத்த வரைக்குமே 4 ஷோ. ஏன்னா full and full and housefull ஷோவாக வந்தது. அதனைத் தொடர்ந்து விஜய் சேதுபதியோட தலைவன் தலைவி திரைப்படமும் திரைக்கு வந்தது. அந்த சமயத்திலே தான் கூலி, இந்திரா மற்றும் கேப்டன் பிரபாகரனை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த இந்திரா திரைப்படத்தில் 11.5 மற்றும் 6.5 ஷோ அந்த மாதிரி 2 ஷோ ஓட்டினாங்க. கேப்டன் பிரபாகரனுக்கும் திரையரங்கை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு தான் கிடைச்சது. ஒவ்வொரு நாளும் கேப்டன் பிரபாகரனுக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோ வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தெல்லாம் குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவி மற்றும் வார திரைப்படங்கள், குறிப்பாக இந்த 2-3 திரைப்படங்களை தேட்டரை விட்டே தூக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட போட்டியாக பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன், கூலி இந்த திரைப்படங்கள் தான். ஒன்று திரையரங்களை பொறுத்தீங்கன்னா தலைவன் தலைவன், மற்ற சிறு சிறு திரையரங்களை பொறுத்தவரைக்கும் இந்திரா திரைப்படம் ஒரு ஷோ ரெகுலராக ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கேப்டன் பிரபாகரனுக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு மவுசு. இந்த கூலி திரைப்படத்தையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு கேப்டன் பிரபாகரனோட திரைப்படத்திற்கு ரசிகர்கள் 2K கிட்ஸை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு திரையரங்களும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தான் விசில் பறக்குது. 90 கிட்ஸ், 8 கிட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 2K kids தான் கேப்டன் பிரபாகரன் எப்படி ஒரு திரைப்படத்தை எடுத்து வச்சிருக்காருன்னு சொல்லி மவுசு குறையாம ஒவ்வொரு திரையரங்களும் ஸ்க்ரீன் 1 ஸ்க்ரீன் 2ங்கிற மாதிரி எல்லா மஹால்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 திரையரங்கு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா திரையரங்குகளுமே பொதுவாக கேப்டன் பிரபாகரன் தான் ஓடப்பட்டது. கூலி திரைப்படமும் பொறுத்த வரைக்குமே பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வசூல் கொடுத்திருக்கு. ஒரு தரமான ஒரு சம்பவங்கள் செய்திருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திற்கு மவுஸ் குறையாம தான் திரையரங்கில் இன்றும் இருக்கிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திரையரங்கிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் ஷோவை பொறுத்த வரைக்குமே சீட்டு எதுவுமே இல்லை, ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு திரையரங்கில் டிக்கெட்டு. காலை ஷோ பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதற்கடுத்து மதியம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் டிக்கெட் ஆன்லைனில் ஒன்று ஒன்றா தரதன்னு புக் ஆகிடுது. 6:30 ஷோவுக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் என்று எல்லாரும் ஹாலிடேங்கும் போது எல்லாருமே தேட்டரில் குடும்பத்தோட பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகரன் ரிவ்யூவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் திரையரங்கில் போய் பார்க்கணும்னு நினைப்பாங்க. மற்றபடி இந்திரா மற்றும் கூலி திரைப்படம் அதனை பொறுத்து 4 ஷோ ஓடினாலும் அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோவாக இருக்காது.
தலைவன் தலைவி படத்திற்கு பொறுத்த வரைக்குமே மவுஸ் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் ஒரு குடும்ப திரைப்படம்னு சொல்றாங்க. அதுக்கும் டிக்கெட்டுகள் குறைஞ்சிருச்சு. அந்த திரைப்படத்தையும் தேட்டரை விட்டு அப்படியே தூக்கிட்டாங்க. அப்படி மவுஸ் இறங்கி இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் செய்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்றும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் கூட கேப்டனோட ரீ ரிலீஸ் படத்தை கரெக்டாக விட்டால் மற்ற திரைப்படங்களை தரமட்டமாக ஆக்கிரும். அந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கேப்டன் பிரபாகரன் கொடுத்துருக்குது. இந்த அளவுக்கு எந்த ஒரு திரைப்படமும் ரீ ரிலீஸ்க்கு இவ்வளோ திரையரங்குகள் குறிப்பாக கொடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 திரையரங்கு, 100 திரையரங்கு இல்லைன்னா 50 திரையரங்கு, 30 திரையரங்குல தான் ரீ ரிலீஸ் திரைப்படங்களை ஓட்டுவாங்க. கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 500 திரையரங்களை தாண்டி 800 ஷோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 800 ஷோ முடிஞ்சு 1000 ஷோ, 1000 ஷோ தாண்டி 1800 ஷோங்கிற அளவுக்கு ஒவ்வொரு திரையரங்கிலும் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக கேப்டன் பிரபாகரனுக்கு சூப்பரான ஒரு வரவேற்பு, வேற லெவலில் ஒரு ஹிட்டு. அந்த சமயத்தில் வெள்ளி விழா கொண்டாடிய இந்த திரைப்படம் திரும்பியும் இந்த திரைப்படம் வெள்ளி விழா காண வேண்டும் என ரசிகர்கள் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கூலி மற்றும் கேப்டன் பிரபாகரன், அதனைத் தொடர்ந்து வாறு, தலைவன் தலைவி, இந்திரா என்ற திரைப்படமும் ஒன்றாகத்தான் இந்த சமயத்தில் வருகிறது. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் இந்த இத்தனை திரைப்படங்கள் இருந்துமே கேப்டன் பிரபாகரனுக்கு தான் அதிகமாக டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணுறாங்க. விற்பனையிலும் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக போய் டிக்கெட் எடுக்குது. கிட்டத்தட்ட மற்ற இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபா, 150 ரூபா. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு 110 தான் வருது, இல்லை 130 அந்த மாதிரி தான் நார்மலான ஒரு டிக்கெட்டில் தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கலெக்ஷனும் அந்த அளவுக்கு பிரமாதமாக கொடுத்துருக்கு. இன்று விநாயகர் சதுர்த்தி அன்று எல்லா திரையங்களுமே ஹவுஸ்ஃபுல்லு. திரும்பியும் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ இப்போ கொடுக்குறாங்க. விநாயகர் சதுர்த்தி பொறுத்த வரைக்கும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை கண்டது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதுவும் தேட்டரில் பார்க்கணும். இந்த திரைப்படத்தை டிவியில் பார்த்துருக்கிற அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. தேட்டரில் பார்க்குற அந்த எஃபெக்ட்டும் அந்த ஷோவும் அந்த ஒரு மகிமையும் எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கருதப்படுகிறது. கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை மற்றும் கோவை, மதுரை, திண்டுக்கல் போன்ற பல இடங்கள்ல இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே சமயத்தில் கூலியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எல்லா இடங்களுமே வெளியிடப்படுகிறது. இந்திரா திரைப்படமும் கிட்டத்தட்ட 2 ஷோ 3 ஷோ ஒரு ஒரு திரையரங்கில் ஒரு ஷோ தான் ஓடுறது. ரெகுலராக 2 ஷோ தான் வெளியிட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஷோ குறைஞ்சி ஒரே ஒரு ஷோ தான். கேப்டன் பிரபாகரனுக்கு வந்து அதிக ஷோ 5 ஷோ 4 ஷோ கொடுத்துட்டாங்க ரெகுலராக. அந்த திரைப்படத்திற்கு வசூல் எங்கே கொடுக்குதோ அங்கே தானே. அதுபோல் நின்று பேசுகிற அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் full and full housefull show தான். தென்காசி பாக்கியலட்சுமி திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா full and full housefull show. அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே அங்கே தான். பொதுவாக கவிதா தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோ. அது வந்து டிபி மல்டிப்ளெக்ஸ் ஆலங்குளத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் ஆயிடுது. அது மாதிரி கமலா தேட்டரு, அதுபோல் சென்னையில் உள்ள செங்கல்பட்டு பிசிஆர், இந்த மாதிரி வேல்கோ பல திரையரங்கில் பார்த்தீங்கன்னா வரதராஜன் தேட்டர்லாம் ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். தேட்டரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான். லேடிஸு மற்றும் ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருப்பாங்க. 2K kids, பெண் தாய்மார்கள் வந்து அதிகமாக இந்த திரைப்படத்தை விரும்பி பார்க்குறாங்க. கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட ஒரு போட்டி போட்டி, ஆனால் அந்த திரைப்படம் வசூல் கொடுத்துருது. ரீ ரிலீஸ் செய்து ஒரு 15-20 கோடி வசூல் கொடுத்தாலும் கேப்டன் பிரபாகரனுக்கு வந்து மவுசு குறையாம இன்றும் நின்று அடிக்கிறார்களா, அதுதான் கேப்டன் விஜயகாந்த் அப்சர். பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லேயே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் கமல் போன்ற பல நடிகர்கள் இருந்தாலும் அவங்கள தூக்கி சாப்பிட்றதுக்கு வரக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அவங்களோட நண்பர்கள் தான். படத்துல ஒரு ஒரு படங்களும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூல் எப்படி கொடுக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்கு. இலங்கையை பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகரன் இலங்கையில் விட்டோடனே அங்கே உள்ள இலங்கை மக்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கூட்டம் தேட்டரில் பொறுத்த வரைக்குமே இலங்கையிலையும் தாறுமாறான ஒரு வசூலை கொடுத்துருக்கு கேப்டன் பிரபாகரன். இன்று விநாயகர் சதுர்த்தி, இன்றும் அங்கே பார்த்தீங்கன்னா லீவு தினத்து full and full and housefull show தான் அங்கேயும் டிக்கெட் புக் ஆகிருக்கு. விற்பனை பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி பொறுத்த வரைக்குமே திரையரங்கில் நிறைய திரையரங்குகள் இன்னும் வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. 500 திரையரங்கு கிடைச்சி அதையும் தாண்டி ஷோகள் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மால் இருந்துச்சுன்னா அதில் 10 தேட்டர் இருக்கும். அந்த 10 தேட்டரில் ஒரு 6 தேட்டர் கேப்டன் பிரபாகரன், மற்ற திரையரங்கை பொறுத்த வரைக்குமே மற்ற திரைப்படங்கள்லாம் ஓடும். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி படைப்புகளாக கேப்டன் பிரபாகரன் 2025 ஆகஸ்ட் 25, அதுவும் பொதுவாக இந்த மாசத்துல பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகரன் வசூல் பயங்கரமாக கொடுக்கும். கூலி திரைப்படத்தை நம்ம சும்மா சொல்ல முடியாது. கூலி திரைப்படமும் ஒரு நல்ல வசூலை கொடுத்துருக்கு. இந்திரா திரைப்படமும் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமா இருந்தாலும் ஒரு ஆக்ஷன் கலந்த திரைப்படமாக புதிய நடிகராக இருந்தாலும் அவர் நடிக்கிற ஒவ்வொரு திரைப்படமும் ஒரு அருமையான ஒரு கதைகளமாக தான் இருக்குது. தலைவன் தலைவன் திரைப்படத்தை பொறுத்த ஒரு குடும்ப திரைப்படம்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் அந்த திரைப்படத்திற்கு மவுசு சராசரியான ஒரு மவுசுகள் அந்த திரைப்படத்திற்கு கிடைக்கவில்லை. வார் திரைப்படம் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படமானது. அதனைத் தொடர்ந்து கேப்டன் பிரபாகரன் மற்றும் இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே எல்லா திரையரங்களுமே சில போட்டிகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆனால் கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே மவுசு குறையாத ஹவுஸ்ஃபுல் ஷோவாக இன்று இருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். விநாயகர் சதுர்த்தி அன்று எல்லா திரையரங்குமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு திரையரங்கும் சில சில தேட்டரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலான ஆளுகளை தான் இருப்பாங்க. ஆனால் தேட்டர் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாது. சந்து பொந்துலாம் நிறைய தேட்டர் இருக்கும். அங்கெல்லாம் போய் நிறைய பேர் விரும்பி பார்க்க மாட்டாங்க. சிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா எஃபெக்டான 4K தரத்தில் உருவாக்கப்பட்ட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே விரும்பி பார்ப்பார்கள். கூலி மற்றும் கேப்டன் பிரபாகரன் தான் இப்போ போட்டியாக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகரன் மற்றும் கூலி இந்த ரெண்டு திரைப்படமும் பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வசூல் திரையரங்கில் மவுசு குறையாம இன்றும் விசிலு பறக்க கேப்டன் பிரபாகரனுக்கும் கூலிக்கும் ரஜினிகாந்த் விஜயகாந்த் என்ற ஒரு காலகட்டம் இருந்தபோது 2025 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடிப்பில் வெளிவந்த கூலி திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் தினந்து ஆகஸ்ட் 22 இரண்டு திரைப்படமும் வெளியிட்டு பார்த்தீங்கன்னா திரையரங்கு மவுசு குறையாத இருவருக்கும் போட்டி வேறுபாடுகள் இருந்தாலும் படத்தின் தரமான வசூலை நல்லா கொடுத்திருக்கு. 4-5 திரைப்படங்களையும் தாண்டி கேப்டன் பிரபாகரன் அசூர ஒரு வெற்றியாக கேப்டன் பிரபாகரன் கருதப்படுகிறது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே ஒரு நல்ல வசூலை கொடுத்திருக்கு. விநாயகர் சதுர்த்தி எல்லா திரையரங்களும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. சிறப்பான ஒரு வீடியோவை நம்ம கேப்டன் பிரபாகரன், கூலி மற்றும் இந்திரா, தலைவன் தலைவி, வார திரைப்படங்களை நம்ம எந்தெந்த திரைப்படங்களை எந்தெந்த திரையரங்களை நல்ல ஷோ ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் எங்கே ஓடுன்னு சொல்லி தான் இந்த பாட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல்.